ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா எங்கள் அப்பா காட்டுக்கு உரம் போட்டுக்கிட்டு இருக்காரு. கருது வர மாதிரி இருக்குது. இப்போ உரம் போட்டால் தான் கருது நல்லா வெளியே வரும், விளைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்பாவும் அக்காவும் உரம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அக்கா அள்ளி போ கொடுத்துக்கிட்டு இருக்கா அப்பா கிட்ட. அப்பா உரம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இதுக்கும் இப்போ உரம் போடுவாங்க. வெயிலுக்கு பயிரெலாம் கொஞ்சம் சரியில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் எவ்வளவோ மருந்து அடிக்கிறோம், எவ்வளோ உரம் போடுறோம், ம்ஹும் ஒன்றுமே பண்ண முடியல. அங்கே ரெண்டு பேர் வரப்பு வாய்க்கா வெட்டிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பயிர் நடுறதுக்கு. நஞ்சைக்கு தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. வரப்பு வெட்டி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சாயங்காலம் எங்கள் அப்பா உழவு ஓட்டிடுவார். நாளைக்கு வந்து போடு நெல் கயிறை பிடிச்சி நெல் அங்கனங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருவோம். பயிர் நாற்று விடலை, அப்படியே நெல்லை ஊற வச்சு வரிசையாக கயிறு பிடிச்சி போட்டுடலான்ட்டு. ம் அந்த நெட்டு வரப்புன்னா கட்டலையா சித்தப்பா? அது அது மேடாக இருக்கிறதுனால. ஆ அந்த காட்டுக்கு உரம் போட்டு இப்போ இந்த காட்டில் எங்கள் அப்பா போட்டுக்கிட்டு இருக்காரு. எங்கள் அம்மா சோறு கொண்டு வருது எங்கள் அப்பாவுக்கு. இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு எங்கள் அம்மா.
இந்த காடு போட்டுட்டு அடுத்தது அந்த குண்டு போடுவாங்க, அந்த நெட்டு வய. அதில் எங்கள் அக்கா உரமாக போட்டுக்கிட்டு இருக்குது. எனக்கு உரம் போட தெரியாது. அன்றைக்கி எள்ளு காடு தண்ணி பாய்ச்சினோம்ல, அதுக்கப்புறம் அந்த எள்ளு செடி பாருங்கள் கொஞ்சம் வளர்ந்துருச்சு. பில்லு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, களை வெட்டவே இல்லை. இது கொஞ்சம் மழை பெய்யவும் கொஞ்சம் சரியில்லை எள்ளு. மழை பெய்யவும் தண்ணி பாய்ச்சவும் அப்படியே எள்ளு செடி அசந்து போச்சு. நாங்கள் விவசாயம் பண்ணுற காடு பார்த்துக்கோங்க. கருது வந்துருச்சு த பயிர். ஆ
ஆமாடா, அதெல்லாம்
இதுக்கு மேலே வளராத அந்த பயிர்.
கருது வந்துருச்சா? அது தெரியுறது கருதா? இந்த தண்ணில
அதெல்லாம் இல்லைம்மா.
நட்டது வரல, அங்க நடாததெல்லாம் வந்துருச்சு. நல்லா அந்த இது வருது, வந்துருச்சு. இந்த சின்ன பயிரெல்லாம் அப்படியே கிடக்கு. நல்லா கரெக்டாக தான் வந்துருக்குது வரது.